தூங்கி எந்திரிக்கிறதுக்கு நேரம் ஆகி போயிடுது. பள்ளிக்கூடம் போகிறவங்களுக்கு, வேலை வெட்டிக்கு போகிறவங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஆகி போயிடுது. காலையில் நேரம் அவசரமாக பஸ்ஸே போயிடுது. அப்படிங்கிற நேரத்தில் வீட்டில் ஒரு தேங்காய் இருந்தால் விசுக்குன்னு நாம் தேங்காய் சோறு கிளறிக்கலாம். தேங்காயை சாப்பிட்டா நம்ம நம்ம நல்லது. தேங்காயை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் உடம்பு நல்லா சத்தாக இருக்கும், மூஞ்சி நல்லா பளபளன்னு இருக்கும், முடி நல்லா வளரும், பசியை கட்டுப்படுத்தும். பசியை கட்டுப்படுத்துறதுனால அதனால அதிகமாக சாப்பிட மாட்டோம். அதனால எடையை கட்டுப்படுத்தும். எடையை குறைக்கணும்னு நினைக்கிறியோ தேங்காயை அதிகமாக சாப்பிட்டுக்குங்க. சரி வாங்க, தேங்காய் சோறு கிளறிக்கலாம்.
தேங்காய்
இப்போ தண்ணி கண்ட கண்ணு, தேங்காய் தண்ணி பிடிக்க.
ஆளு கொஞ்சம், ஆளு கொஞ்சம்.
ஆ ஆ ஆ
வச்சிடலாம். யாரு வைக்க போ, யாரு
தண்ணி.
சுட்டு அதை கொண்டா இல்லைங்க.
ஊற்றி போச்சு கண்ணு.
நிறைய இது நீ இல்லை.
சரி, சண்டை போடாதீங்க.
நான் கொஞ்சம் கொடுத்தா 50 குடி எல்லாத்தையும் எவ்வளோ குடிச்சுட்டேன்.
அதை பொசுக்கு நல்லா.
சண்டை போடாம குடிக்கணும் ஆளு கொஞ்சமா.
போதும்.
ஆ ஆள் கொஞ்சம், ஆள் கொஞ்சம் முசுக்குன்னு கீழே ஊற்றி போச்சுடா கண்ணு.
கீப்பிங்க.
ஒரு டம்ளர் அரிசி.
பத்தாதுமா.
அரிசியை நல்லா கழுவி எடுத்துக்கணும். நல்லா 2000 3000 சுத்தமாக கழுவி வேணும்.
3000 கழிஞ்சு விட்டு மேலே ஊற்று கொஞ்ச நேரம் சோத்துக்கு உழைச்சி வைக்கிறேன். ஒரு கிளாஸ் அரிசி, ஒரு டம்ளர் அரிசி, 4 டம்ளர் தண்ணி, 2 3 4 வச்சுக்கலாம். அடுப்பத்தை வச்சாச்சு, உலை வச்சுக்கலாம். மூடுறதுக்கு தட்டம் இங்கே இருக்குது இருக்குது. உலை நல்லா காயிட்டு அதுக்குள்ளே அரிசியும் ஊறிட்டு தான் மூடி வைக்கிறேன். கண்ணே தேங்காய் சரண்டு
ஆ சரியா. எப்ப மாத்தினாங்க?
வரமிளகாய் 5, சுரண்டி வச்சா தேங்காய் பூ ஒரு கப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். ஆட்டுக்கண்ணே
ஆ சரியாயா.
நீ ஆட்டிட்டு வா, நான் சோத்து போய் பார்க்குறேன்.
ஆ ஆ சரியாயா.
கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், போதும். அதான் அதான் அந்த சாம்பு தள்ளிட்டு எடுக்கு எடுக்குன்னு மிளகாய் போட்டு ஆட்டி மிளகாய் போச்சான்னு பார்க்குறேன். உலை கொதிச்சு போச்சு, நல்லா உலை கொதிக்குது. இதுக்கு மேலே அரிசி போட்டுக்கலாம். நாங்கள் அரைச்ச அரிசி ஒவ்வொரு கருப்பு அரிசி இருக்குங்க, மூடி வச்சுக்கலாம்.
பாப்பா நல்லா நேரம் ஆட்டிட்டா
ஐயா கரண்டி கேட்டு எந்த கரண்டி கொண்டாந்து சேருது பாரு.
சோறு பொங்குது, தட்டை எடுத்துக்கலாம். ஆடிச்சா மீன் தாட்டி இங்கே வா. இப்படி சோறு கொதிக்கல, 4 உப்பு போட்டால் சோறு நீண்டு வரும். 4 உப்பு போட்டோம்னா நல்லா நீண்டு வரும் சோறு. சோறு நல்லா ருசிக்கு. மூணு பொங்கி பொங்கி ஏறுதே. நல்லா சோறு கொதித்து வேக வேணும். நல்லா வேகணும். அடுப்பு தனியாக எரிக்கணும், ஒரே பதமாக வேகணும். நல்லா மஞ்சி போச்சு.
ஆ ஆ சரியாயா.
கண்ணு மாதிரி வலிச்சு எடுத்துரு. கலவிக்கா பேச்சுக்கு இன்னார்காரனுக்கே இருக்காது. எப்படி வெடிப்பீங்களோ பார்க்குறேன் நான்.
ஐயா ஆடிட்டு வந்துட்டேன்.
கொண்டசாமி ஐ மூடி ஐயே, காற்றுல குப்பை பறந்துடும்.
ஆ ஆ சரியா.
இது தட்டம் வேணும், இன்னொரு தட்டம் போய் எடுத்துட்டு வா.
ஆ
சோறு வடிக்கிறதுக்கு எடுத்துட்டு அப்படி மூடி வடியா பாப்பா, வடி பாப்பா. வடிக்க. ஆ ஆ வந்துக்கிடுச்சு பாப்பா. வந்து போச்சு, வடிச்சுக்கலாம். வடிசாமி
ஆ சரியா.
அதான் கடிச்சடி.
ம் இறக்கிறேன்.
இறக்கு இறக்கு. நல்லா சுண்ட வடி
ஆ சரியாயா.
பாப்பா.
ஐயா ஆ சரியாயா.
தண்ணி சுத்தமாக வடி. சரி போதும், எடு.
போதுமாயா?
போதும், எடுத்தா வை. கொஞ்ச நேரம் வை. ஒரு காணாளி இருக்கட்டு. சோத்தை வடித்து கொஞ்ச நேரம் தீ மேலே வைக்கணும். மூடு.
இந்தா எடுத்து கொட்டு.
எடுத்துட்டாயா?
ஆ எடுத்துடலாம்.
வெள்ளத்தில் கொட்டிட்டா?
ஆ கொட்டு கொட்டு, குப்பரை கொட்டு. ஆ அப்படி கொட்டு. நான் வறுத்தரிசி எடுத்து கொட்டுன்னு பாரு, அப்படியே எப்படி மணக்குதுன்னு பாரு, கும்மு கும்முன்னு மணக்குது. வடு தண்ணி அப்படி எப்படி இருக்குதுன்னு பாரு. சரி, சட்டி எடுத்து எடுத்து.
வடிகஞ்சி ஒரே கிளாஸ் தண்ணியில், சின்ன கிளாஸில்.
ஆமாம், அவ்வளோதான் வடிக்கணும்.
ஆ
சோறு வடித்து வச்சாச்சு. சட்டி அடுப்பான வச்சுக்கலாம். கொண்ட கண்ணு காய் சட்டியை.
இந்தாயா.
சட்டி நல்லா சூடு எட்டு இறகு திறந்து அமுங்கி அமுங்கி போகுது. தேங்காய் சோத்துக்கு தேங்காய்னா 3 பூணு, அரை பூணு கடுகு, அரை பூணு கடலைப்பருப்பு, உளுந்தம் பருப்பு அரை பூணு, 10 முந்திரி பருப்பு, பெருங்காயம் கொஞ்சோண்டு, சீரகம் புறவு தான் போடணும், கறி பயிறு சீரகம் அரை பூணு, கருப்புலாம் இருந்தாலும் ஒரு பிடிச்சி பிடி. நல்லா பொரிஞ்சு போச்சு. ஆட்டி வச்சு சாந்தை போட்டுக்கலாம். போதுமான உப்பு, ஒரு கொஞ்சோண்டு தண்ணி.
ஓய் பிச்சை அக்கா கொஞ்சம் கொடுத்துரு.
அடுப்பு கணக்கறி வேணும்.
ஆ சரியா.
கொஞ்ச நேரம் நல்லா பச்சை வாசம் போட்டு
அடுப்பு இப்பயின்னு பார்த்து புகையுது.
மோடம் நல்லா பச்சை வாசம் போயிடுச்சு. கிளற கிளற நல்லா மணக்குது. இந்த மாதிரி இறக்கலாம். கண்ணா கண்ணே கண்ணா கண்ணா இந்தா கண்ணு இறக்கண்ணே.
ஆ சரியாயா.
ஆ இறக்கி இறக்கலாம்.
ஆ
சோத்தை உடச்சி விட்டு எடுத்துக்கிட்டு நல்லா சோத்தை உடச்சி விட்டுக்கலாம். ஆட்டு கையில் பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி சாமி.
ஆ சரியாயா.
ஆ இதுக்கு மேலே வடித்து வச்சு சோத்தை கொட்டி கிளறிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி சாமி.
ஆ சரியாயா.
இந்த மாதிரி இறக்கி வச்சு தான் கிளற வேணும். தொடச்சி விட்டு கொட்டி சாமி.
ம் ம் எல்லாமே கொட்டிட்டேயா.
நல்லா கொட்டிட்டீங்களா?
ஆ
சரி, நல்லா கிளறிக்கணும்.
கூட பிடிக்கிறேன் நான். ஆ சோறு கலர் கலர் மணக்குதாயா.
மணக்குதா?
ம்
அப்படியே சும்மா கும்மு கும்முன்னு மணக்குது.
ம் சீக்கிரம் கலரி எனக்கு ஒரு தடத்தில் போடு, நான் தங்குறேன்.
ஆ ஆ ஆ ஆ சாப்பிட்றதுக்கு தானே கிளறுறோம். நல்லா கிளறிக்கணும். இப்படி அமுத்தி வச்சுட்டா நல்லா போய் காரம் கேரம் எல்லாம் நல்லா உரங்கிட்டு சோறு. அப்போ தான் ருசிக்கு. இப்படி அமுத்தி வச்சுக்கணும் கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டு. தேங்காய் சோறு ரெடி, வாங்க சாப்பிட்லாம்.
சிரிக்கிறது பாரு.
சின்ன பாப்பா
சிபிசா போய் உட்காரு.
இந்த சாமி
சஞ்சி வாங்கிக்கோ.
குட்டிமா வா, கண்ணை சாப்பிட்டு வாட்டு சொல்லு.
ஆ சரியாயா. ஐயா மசாலா தேங்காய் சோறு சூப்பராக இருக்குது ஐயா.
ஏகண்ணு உனக்கு
சூப்பரா இருக்குதாயா?
உனக்கு சூப்பராக இருக்குதா?
சூப்பரா இருக்குதாயா?
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
சாப்பாட்டை பார்க்கும்போது சாப்பிடலாம்னு தோணுது. மசாலா தேங்காய் சோறு அவ்வளோ ருசியாக இருக்குது. மசாலா சோறு சூப்பராக இருக்குது தம்பி.
சரி சரி போடு.
போட்டாச்சுங்கப்பா.
போட்டாச்சு போட்டாச்சு. இந்தா
அப்புறம் நீ திங்கலையா?
அது என்ன இங்க இருக்குது?
எனக்கு இருக்குது.
வாங்கண்ணே.
ம் அதான் சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
ஏங்க? ஆ சரி, அருமையாக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது.
அருமையாக இருக்குதா?
சரிப்பா.
தேங்காய் சாப்பாடு அருமையாக இருக்குது. இது நேரம் வந்து சீக்கிரம் செஞ்சிடலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. பிள்ளைகளுக்கு டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
ஏய் கமல்.
சின்ன பாப்பாவுக்கு குசி
இந்தா, ஒரு ரூபா, ஒரு ரூபா, ஒரே ரூபா.
இருட்டே கட்டி போச்சு.
ம்.